ஹாய் டியர்ஸ், வணக்கம். நான் சங்கீதா. Dhinam Thorum. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டிலே எப்படி hair dye make பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ வந்து நான் நேச்சுரலாக எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் தான் நான் சேர்த்துருக்கேன். என்னோடய ஒரு கிரே ஹேர் கூட உங்களுக்கு தெரியாது பாருங்கள். அந்தளவுக்கு செம்ம சூப்பராக இருக்குது, நல்லா டார்க்காகவும் இருக்குது. இது எப்படி மேக் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரெகுலராக வரும். இதுக்கு நான் ஃபஸ்ட் எடுத்துக்கிறது பார்த்திங்க அப்படின்னா கற்பூரவள்ளி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் நாங்கள் டவுனில் இருக்கோம், கற்பூரவள்ளியெல்லாம் கிடைக்கல அப்படின்னு சொல்லுவீங்க. இது பாருங்கள், சின்ன தொட்டியில் தான் நான் வச்சுருக்கேன். இது நம்மளுக்கு மாதம் மாதத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரெகுலராக நம்ம டை போடுறதுல இந்த மாதிரி ஒரு சின்ன தொட்டியில் வச்சு தண்ணி ஊற்றுனீங்கனாலே போதும், நல்லா வரும். இப்போ நான் இந்த இலையெல்லாம் வந்து எடுத்திருக்கேன். ஒரு 10 இலைக்கு பக்கம் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிக்கலாம். இதில் சின்ன சின்ன வெள்ளை வெள்ளையாக பூச்சி இருக்கும், அதனால் நல்லா கழுவிடுங்க. நல்லா இந்த மாதிரி அலசிட்டு இதை ஒரு இரும்பு கடாயில் சேர்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு 10 இலை தான் எடுத்திருக்கேன். அதனால் மிக்சியில் கூட நீங்கள் அரைக்கிறதா இருந்தால் கூட அரைச்சி கூட இதில் சேர்த்துக்கலாம். இல்லைனா சிசரில் கட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி பொடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள், நான் வந்து அப்படியே பொடிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி பொடிச்சிட்றேன். நீங்கள் வேணும்னா சிசரில் கட் பண்ணி கூட நல்லா பொடி பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஏன்னா மிக்சியில் போடலன்னா ஒரு 10 இலை தான் இருக்கா, மிக்சி ஜாருக்கு பத்தாது. அதனால் நான் கையிலேயே இந்த மாதிரி நல்லா பொடிச்சு விட்றேன். உங்களால் எந்த அளவுக்கு நல்லா பொடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொடிச்சிக்கலாம். கண்டிப்பாக இதில் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியது இரும்பு கடாய் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ இதை நல்லா பொடிச்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா பொடிச்ச பின்னாடி இதில் நம்ம சேர்க்குறது பார்த்திங்கன்னா தண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்குவோம். நார்மல் வாட்டரே நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு சிலர் ஹாட் வாட்டர் சேர்ப்பாங்க. நம்ம மறுபடியும் சூடு பண்ணுறதுனால இன்றைக்கி நார்மல் வாட்டரே தான் நான் சேர்த்துக்கிறேன். இந்த கரிசலாங்கண்ணி கூட உங்களுக்கு பேன் நல்லா இருந்தது அப்படின்னா நீங்கள் இது துளசியும் கூட ஒரு 4 இது சேர்த்துட்டிங்க அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். சின்ன ஸ்கூல் போகிற குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா பேன் தொல்லை இருக்கும். அது கூட நீங்கள் வேணும்னா நீங்கள் துளசி சேர்த்துக்கலாம். இப்போ அது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு பொடி பண்ணிட்டு வரலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரும் சீரகம் எடுத்திருக்கேன். கரும் சீரகம் 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதே ஸ்பூன்லேயே அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கங்க. இது வந்து சீவக்காய். நம்ம சீவக்காயை இந்த மாதிரி சின்ன சின்னதாக பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். இது எதுக்கு அப்படிங்கிறத நான் வந்து பின்னாடி வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது கூட நம்ம ஆட் பண்ணுறது என்ன எப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதை நல்லா பொடி பண்ணிக்கலாம். பொடி பண்ணிட்டு சலிக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. போதும் இந்த அளவுக்கு, எந்த அளவுக்கு உங்களால் நைஸாக அரைக்க முடியுமோ ஜாரில் நல்லா அரைச்சிருங்க. நான் இந்த அளவுக்கு நான் பொடி பண்ணியாச்சு. இப்போ நான் ஸ்டவ்வில் நம்ம வந்து பொடிச்சு வச்ச அந்த கரிசலாங்கண்ணி தண்ணி ஊற்றி வச்சோம்ல, அது ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இதையே நம்ம கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். இது நல்லா கொதிக்கணும். நல்லா அந்த மசிய வேகணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு வந்து இது நல்லா கொதிக்கணும். நீங்கள் அரை மணி நேரங்கிறது 1 மணி நேரம் கூட ஊற வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை மணி நேரம் தான் வந்து ஊற வச்சுருக்கேன். இந்த ப்ராசஸ் எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நைட்டு தான் பண்ணணும். நீங்கள் காலையில் hair dye போடுறீங்கன்னா நீங்கள் நைட்டே பண்ணணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பூந்தி கொட்டை சொல்லுவோம்ல, சோப்பு கொட்டை அந்த மாதிரி சொல்லுவாங்க. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதில் இருக்கிற உள்ளே இருக்கிற கொட்டையை எடுத்துகிட்டு இந்த மாதிரி அதை சின்ன சின்னதாக பிச்சு இதில் சேர்த்துக்குவோம். நம்ம இதை எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா, இந்த மாதிரி சேர்க்குறப்ப நம்மளாம் ஒரு சில சமயத்தில் நம்ம ஹென்னா டையெல்லாம் போட்டுட்டு சோப் போட்டு குளிச்சுருவோம். அந்த மாதிரி இல்லாமல் இப்போ நான் சீவக்காயும் இதில் பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம இதை சீவக்காய் பொடி பண்ணியிருக்கோம். அது போக அந்த சோப்பு கொட்டையும் சேர்த்ததுனால நம்மளுக்கு வெறுமனா ஷாம்பு அரப்போ நீங்கள் எதுவுமே போட்டு தேய்க்க வேண்டிய அவசியம் இல்லை. வெறுமனாவே நீங்கள் தலைக்கு குளிச்சிட்டாலே போதும். இதுலேயே நல்லா கொஞ்சம் நுர வரும். நல்லா தேய்ச்சிங்க அப்படின்னா நம்மளா ட்ரையாக இருக்கும் நம்ம அப்ளை பண்ணவர். அதுக்கப்புறம் காஞ்சதுக்கப்புறம் ஒரு 4 மக்கு தண்ணியை வச்சு வாஷ் பண்ணிவிட்டு போட்டு ரொம்ப இழுக்கக்கூடாது, ஏன்னா ட்ரையாக பிடிச்சிருக்கும். அதை நல்லா லூஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 4 மக்கு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நல்லா கையில் அலாசுனிங்கனாலே லைட்டாக நுர வர்ற மாதிரி இருக்கும். நம்ம செம்பருத்தியெல்லாம் யூஸ் பண்ண ஒரு நுர வரும்ல அந்த மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து நம்ம தனியாக ஷாம்புன்னெல்லாம் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்காக தான் நான் இதை சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு இதில் வந்து நம்ம வடிச்சுக்கலாம். நல்லா வெந்துருச்சு அந்த பொடி. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம போட்ட அந்த கரிசலாங்கண்ணி எல்லாமே வந்து இந்த மாதிரி இதில் இருக்குது. நல்லா ஆறிடுச்சு. ஆற விட்டுருங்க. இப்போ ஆற விட்டின பிறகு இந்த மாதிரி ஒரு வடி எடுத்து அதில் நம்ம சேர்த்து வடிச்சுக்கலாம். இதில் வந்து தண்ணியை மட்டும் இந்த நேராக அந்த சக்கையோடு நம்ம போட்டோம் அப்படின்னா முடியில் பூரா வெள்ளை வெள்ளையாக பிடிச்சிரும். அதுவே அப்புறம் நாள் பட பொடுகு தொல்லை அந்த மாதிரி வந்துடும். அதனால் இந்த மாதிரி இதை நல்லா வடிச்சிருங்க. நல்லா ட்ரை பண்ணி ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கலாம். இதை நீங்கள் எடுத்து வச்சுட்டு அப்பப்போ கூட நீங்கள் வந்து உடனே மிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதை வந்து ஒரு பாட்டிலில் ஊற்றி கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு அப்பப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் எடுத்து கூட. இப்போ இந்த அளவுக்கு நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ இதை கொஞ்சமாக அதே இரும்பு கடாயில் நான் சேர்க்குறேன். இது கூட நான் வந்து கரிசலாங்கண்ணி பவுடர் சேர்க்குறேன். இது வந்து நான் ஒரு 1.5 2 ஸ்பூன் சேர்த்துங்க. உங்கள் முடி எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இதில் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக கரிசலாங்கண்ணி தான் சேர்க்கணும். இதில் நீங்கள் வந்து சப்போஸ் நீங்கள் சேர்க்குறீங்க அப்படின்னா இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மருதாணி பவுடர் சேர்த்துக்கலாம். என்ன பவுடரு நான் இன்றைக்கி அதெல்லாம் எதுவுமே சேர்க்கல, வெறும் கரிசலாங்கண்ணி பவுடர் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா ஒரு பேஸ்ட்டு பார்த்து கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். நம்ம ஒரு பேஸ்ட் தலையில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணியாக ஒழுகிற மாதிரி இருந்தாலும் பிடிக்காது. அதனால் கரெக்டாக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து நல்லா ஹேரில் வந்து அது அப்ளை பண்ணதையுமே நல்லா டார்க்காக பிடிக்கும். அதுக்காக இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் வேறு என்ன ப்ராசஸும் இல்லை. சப்போஸ் நம்ம போகிறதுக்கு முன்னாடி வேணும் அப்படின்னா நீங்கள் இதில் லெமன் வேணும்னா கூட புழிஞ்சிக்கலாம், உங்களுக்கு பொடுகு தொல்லை இருந்தது அப்படின்னா. இப்போ இதை நம்ம மூடி வச்சிடலாம். நான் நைட் ஃபுல்லுமே பார்த்திங்க அப்படின்னா ரெடி பண்ணி மூடி வச்சுருந்தேன். இப்போ வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ காலையில் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா டார்க்காக பிளாக்காக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், முடியும் நல்லா பிளாக் ஆகும். இதில் நான் சொன்ன மாதிரி வேணும்னா இப்போ நீங்கள் லெமன் வேணால் கொஞ்சமாக சேர்த்துட்டு நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு முடி லெமன் சேர்த்துட்டு கூட நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி லெமன் அதெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. நம்மளுக்கு எது தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் அதை ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இது பாருங்கள், அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம ஹேரில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வேணும்னா இல்லை கொஞ்சம் ரொம்ப உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி அப்படி தோணுச்சு அப்படின்னா லைட்டாக டீ டிகாஷன், தண்ணி சேர்க்காம டீ டிகாஷன் சேர்த்துக்கலாம். இது மிக்ஸ் பண்ணுறப்ப நல்லா நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி வந்துடும். இப்போ கெட்டி கெட்டியாக இருக்கா, அது நல்லா நம்ம அதுலேயே பாருங்கள், லைட்டாக தண்ணி இருக்குது பாருங்கள். இதை மிக்ஸ் பண்ணாலே நல்லா வந்துடும். சப்போஸ் இல்லை ரொம்ப கெட்டியாக இருக்குன்னா நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறப்போ முடி நல்லா சைனிங்காகவும் இருக்கும். இந்த சைனிங் வேணும்னா விட்டமின் இ கேப்சூல் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணல. உங்களுக்கு எது வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி. எனக்கு வந்து தெரியுதா, இப்போ க்ரே ஹேர் தெரியுதா? இதுக்கு தான் நான் அப்ளை பண்ண போகிறேன். நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன், ஹென்னா எப்படி வந்து அப்ளை பண்ணணும், லேயர் லேயராக எடுத்து நம்மளுக்கு நம்மளே எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே நான் இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோலேயே ஷேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரியே நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி லேயர் லேயராக எடுத்து நீங்கள் போட்டுட்டு அதை ஒரு நாட் மாதிரி போட்டு விட்டலாம். இந்த நேர் ஒரு நாட் நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி நாட் மாதிரி போட்டுடலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு லேயராக எடுக்கிறப்ப நம்மளுக்கு ஈஸியாக நம்மளுக்கு நம்மளே செல்ஃபாக வந்து கரெக்டாக வந்து கேப் இல்லாமல் வந்து நம்ம ஹென்னா போட்டுக்கலாம். வேணும்னா பழைய வீடியோஸ்லாம் நான் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன், வேணும்னா போய் பாருங்கள் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ டார்க்காக இருக்குது பாருங்கள், கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு போட போட நல்லாவே பிளாக் ஆயிரும். இப்போ இது 1 hour நான் கழித்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா இந்த க்ரே ஹேர் பாருங்கள், கொஞ்சம் கூட தெரியல, நல்லா பிளாக்காக இருக்குது. நீங்கள் கரெக்டாக இதை மிக்ஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. இன்னொன்று அவுரிப்பொடி வந்து நல்லா அவுரிப்பொடியாக வாங்கிக்கணும். ரொம்ப பழசாக இருந்தாலும் பிடிக்காது. அதனால் நீங்கள் பார்க்குற நாட்டு மருந்து கடையில் வாங்கினீங்க, ஆன்லைன்லாம் வாங்கி எனக்கு ஒரு டைம் பிடிக்கவே இல்லை ஒழுங்காகவே. நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்கினீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஆக்சுவலாக நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கினேன், அதில் நல்லா ரிசல்ட் வந்துச்சு. இதே ஆன்லைனில் வாங்கினது எனக்கு பெருசாக ரிசல்ட்டே வரல, ஏதாவது மிக்ஸ் பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரில. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணுறதா இருந்தால் நாட்டு மருந்து கடையில் வாங்கி ட்ரை பண்ணுங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். முடியும் தெரியும் உங்களுக்கு, பார்த்தா எவ்வளோ சாஃப்டாக நல்லா சில்கியாக இருக்குன்னு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.